அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. ம யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுலில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பிதத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தில் ஃபின்னார். வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலே சிறந்தது எம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் இல்லாதது அனைத்தும் பிதத் என்னும் அனாச்சாரமாகும். ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நாளை மறுமையில் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இந்த ரமலான் மாதத்தில் நம் இறைவனை அதிகம் அதிகமாக தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் அவனிடம் அதிகமான பிரார்த்தனைகளை கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயல்களுக்கும் அல்லாஹ் நற்கூலியை கொடுக்கக்கூடியவனாக உள்ளான். நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி கொடுத்த அடிப்படையில் நம்மளுடைய அமல்களை அமைத்து கொண்டால் மட்டும்தான் நம் மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். நாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கத்தை அடைய முடியும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் நம்மளிடம் கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் நம்ம கிட்ட கேட்பான். அந்த தொழுகை சரியானதாக அமைந்துவிட்டால் அவன் வெற்றியாளனாக மாறிவிடுவான். மூமின்களாக இருக்கக்கூடியவங்க இந்த ரமலான் மாதத்தில் மட்டும் நாம் நோன்பு வைக்காமல் மற்ற 11 மாதங்களிலும் நாம் அதிகமான அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்ன சொலாத் கானத் முக்மீனன் கிதாபனல் மௌகூத்தா. நம்பிக்கை கொண்டவர்கள் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக உள்ளது. நாம் தொழுகையில் அலட்சியம் இல்லாமல் தொழுகையை அதற்குரிய நேரத்தில் அதற்குரிய வக்துகளில் நாம் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்மளுக்கு எந்த ஒரு வேலை பழுவின் காரணமாக இருந்தாலும் நாம் தொழுகையை முதலில் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மறுமை நாளில் ஒரு அடியானிடம் கேட்கக்கூடிய கேள்வி தொழுகையை பற்றி தான். அந்த தொழுகை அவனிடம் சரியாக அடைந்துவிட்டால் கத அஃப்லஹல் முக்மினீன், அந்த முக்மீன் திட்டவட்டமாக வெற்றி அடைந்து விடுவான். அல்லாஹ் குர்ஆனில் கேட்கின்றான், அனில் முஜ்ரிமீன, அந்த குற்றவாளி நோக்கி கேட்கிறான், மா சலககு ஃபீ ஷகர், உங்களை இந்த சகர் என்னும் நரகத்தில் சேர்த்தது எது?
காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுபவராகவும் இருக்கவில்லை, ஏழைக்கு நாங்கள் உணவளிப்பவராகவும் இருக்கவில்லை என்று அந்த மனிதன் கூறுவான். அப்போ இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் நாம் அதிக அதிகமான இபாதத்துகளை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அதிக அதிகமாக தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், திருக்குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அண்டை வீட்டாரிடத்தில் அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும், உதவி செய்ய வேண்டும். இப்படி இஸ்லாமிய உடைய மார்க்கம் நம்மளுக்கு எண்ணற்ற பண்புகளையும் நடத்தைகளையும் நம்மளுடைய மார்க்கம் போதித்துள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.